விஜயுடைய கோட் படம் எப்போ ரிலீஸு?
ம்.
சிம்பு வந்து ஃபாரின்ல இருக்கும்போது அந்த படத்தை பார்த்துருக்காரு.
தக் லைஃப்ல ஏதோ ஒரு பெரிய பயங்கரமான கலவரம் நடந்துட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டுட்டு இருக்கோமே.
தக் லைஃப்ல.
இந்த மாதிரி யங் டீம் வந்து படம் பண்ணா உடனே கூப்பிட்டு பாராட்டி ஒரு தங்க செயினை வந்து பரிசு கொடுக்கறது. அப்படி வந்து இங்க இருக்கிற சிலர் அணுகி இருக்கிறப்ப இப்படி ஒரு பதில் சொல்லியிருக்கிறாங்க.
விண்ணெஸ்எஸ் இது விண்ணெஸ்எஸ் காங்கேயம் முத்துவின் விண்ணெஸ்எஸ்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
வாங்க பேசிக்கலாம், ரேட்ட பேசிக்கலாம்.
சென்னை கார்ப்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். Seven eight two five eight zero six eight zero six.
Kumudam டாக்ஸுக்காக நான் ரோஹிணி.
வணக்கம், நான் மீனாட்சி சுந்தரம்.
ஸோ ஒரு பக்கம் வந்து சம்மர் வெயில் பொழ பொழன்னு பொழக்குது, அதுக்கப்புறம் வந்து ஐபிஎல் ஃபீவரு, அதுக்கப்புறம் எலெக்ஷன் ஃபீவரு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கு மத்தியில் கோலிவுட்டில் ஒவ்வொரு வாரமும் படங்களும் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு.
ம்
ஸோ லாஸ்ட் டைம்லாம் என்ன படம் வந்தது, வந்து எது ஹிட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு டேட்டா எதுவும் இல்லை. ஸோ இந்த வாரம் நிலவரம் எப்படி?
இந்த வாரம் கிட்டத்தட்ட பத்து படங்கள் ரிலீஸ் ஆகுது.
பத்து படமா?
ஒன்றல்ல ரெண்டல்ல பத்து படம்.
இவ்வளோ இதுக்கு, அதாவது கலைவரங்களுக்கு மத்தியிலும் வந்து தொடர்ந்து ரிலீஸ் ஆகுது.
இல்லை, அவங்களோட சூழ்நிலை, அவங்களோட டேட்டு கிடைக்கிறதுனால ரிலீஸ் பண்ணுவாங்க.
ம் ம்
குறிப்பாக வந்து பிருத்திவிராஜோட ஆடு ஜீவிதம் வந்து ரிலீஸ் ஆகுது.
ம்
அப்புறம் வந்து the boys, Santhosh P Jayakumar, இருட்டறையில் முட்டுக்குத்து, ஹரஹர மகாதேவி அவரோட படம்.
ம்
அப்புறம் ஆண்ட்ரியா நடித்த கா அப்படின்னு ஒரு ரிலீஸ் ஆகுது.
கா பேய் படம். ஆ
அப்புறம் வந்து இடி மின்னல் காதல் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது.
ஆமாம், சிபி நடிச்சிருக்காரு.
ஆமாம், பூமரங்கில்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது.
ம் ம்
அப்புறம் வந்து நேற்று இந்த நேரம் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது.
ம்
hotspot அந்த விக்னேஷ் கார்த்திக் அவரோட படம் ரிலீஸ் ஆகுது.
ம் விக்னேஷ் கார்த்திக். ஆ ஓகே.
அப்புறம் வந்து ஒரு ஹாலிவுட் படம் காட்ஸில்லா விஸ் காங் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது.
ம்
இது போக வந்து அழகி ரீ ரிலீஸ் ஆகுது. ரீ ரிலீஸ் பண்ணாங்க.
டிஜிட்டல் வெர்ஷனில்.
ஆமாம், பத்து படங்கள் ரிலீஸ் ஆகுது.
ஓகே. ம் ம்
பத்து படங்களுடைய நிலவரம் வந்து என்னங்கிறது அடுத்த வாரம் தெரிஞ்சிடும்.
ஓகே. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த Manjummel Boys இங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் கேள்விப்பட்டேன். என்ன கதை?
அதாவது அந்த படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிட்டு.
ஆ
ஆனாலும் அந்த டீம் வந்து கேரளாவில் இருக்காங்களோ இல்லையோ, சென்னையில் தான் ரொம்ப சுற்றிட்டு இருக்காங்க.
ம் ம்
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு தடவை சென்னைக்கு வந்து வந்துட்டு போயிட்டாங்க.
ம்
இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு தனியார் இன்ஜினியரிங் கல்லூரி விழாக்காக வந்திருக்காங்க.
ம்
வந்தவங்க சிம்புவை சந்தித்து பேசியிருக்காங்க.
ஓ
அதாவது என்ன அப்படின்னு சொல்றாங்கன்னா, சிம்பு வந்து ஃபாரினில் இருக்கும்போது அந்த படத்தை பார்த்துருக்காரு.
ம்
பார்த்து அந்த குழுவோட ஃபோனில் பேசி அவங்கள பாராட்டியிருக்காரு.
ம்
சென்னை வந்தோடனே அவங்க நேரில் கூப்பிட்டு பாராட்டி தன்னுடைய அனுபவங்களை வந்து நிறைய ஷேர் பண்ணியிருக்காரு.
ம் ம்
சிம்பு மாத்திரம் இல்லை, அந்த சமயத்தில் அவங்க அப்பா டிஆர் இருந்திருக்காரு.
ம்
டிஆரும் அவர் பார்த்து ரொம்ப பட குழுவை வந்து புகழ்ந்து சால்வெல்லாம் போட்டு அவங்கள வந்து தன்னுடைய ஸ்டைலில் வாழ்த்தி அவங்கள வந்து ரொம்பவே உற்சாகப்படுத்தியிருக்காரு.
ம் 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 ம்
இது வந்து அந்த குழுக்கு வந்து ரொம்ப உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்துருக்கு.
ஓகே. இன்னொரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன். இந்த மஞ்சுமல் பாய்ஸ்ல வந்து ப்ரொமோஷனுக்கு டைரக்டர் அந்த டீம் எல்லாரும் வந்தாங்க. முக்கியமான நடிகராக இருக்கக்கூடிய சௌபின் சாஹிர் இருக்கார்ல, அவர் வந்து பெரும்பாலும் இங்கே வந்து வரல.
ம்
கமல் சார் மீட் பண்ணப்போ மட்டும்தான் அவர் வந்தார். மற்றபடி ப்ரொமோஷன்ஸ் எதுக்கும் அவர் போகலை. பட் அவர் அணுகி இன்டர்வியூ அப்படிங்கிற விஷயத்த வந்து கேட்டு அப்ரோச் பண்ணுறப்ப வந்து பெரிய பல்கான ஒரு தொகை கொடுக்குற பட்சத்தில் தான் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வருவேன் அப்படின்னு சொன்னதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
இல்ல, இங்க சென்னையில இருந்து இந்த மஞ்சுமல் ஃபீவர் இருந்துட்டே இருக்குல்ல, அதனால அந்த காலேஜ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து கெஸ்டா கூப்பிடுறதுக்கு அந்த டீம் ஒத்து ஒட்டு மொத்தமா கேட்டிருக்காங்க.
ம்
அப்படி வந்து இங்க இருக்கிற சிலர் அணுகி இருக்கிறப்ப இப்படி ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. ஏதோ ஒரு பெரிய தொகை வந்து கேட்டதாகவும் அதனால ரெண்டு மூணு ஈவெண்ட் எல்லாம் வந்து கேன்சல் ஆனதாகவும் ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு.
இருக்கலாம், ஒருவேளை நேரம் அந்த கால் ஷீட் அவாய்ட் பண்ணதுக்காக சொல்லலாம்.
ஆ. ம்.
ஆனால் அவங்க சைடில் என்ன சொல்லுவாங்கன்னா, மலையாளத்தில் ரெண்டு மூணு படங்கள் வந்து ரொம்ப பிஸியாக நடிச்சிட்டு இருக்காரு அப்படிங்காங்க.
ம், ம், ம்.
அது எப்படின்னா காம்பினேஷனாக நடிச்சிட்டு இருக்காரு, அதனால் அந்த வெற்றியை வந்து அவரால் வந்து முழுமையாக வந்து கொண்டாடக்கூட முடியல, பிஸியாக போயிட்டுருக்காரு அப்படிங்காங்க.
ம். ம்.
நீங்கள் மஞ்சுமல்னு சொன்னனாலும் சொல்லுவோம், எல்லாரும் பாராட்டினாங்க, vijay வந்து பாராட்டலையே.
ம். ஆ, எனக்கும் அதான். ஏன்னா கேரளால அவருக்கு அவ்வளோ பெரிய ஃபேன்ஸ் இருக்காங்க. இங்க எப்படி வந்து அவரோட படங்களுக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்கோ, கேரளால மட்டும் அவரோட படங்கள் மினிமம் ஒரு நாற்பது கோடி ஐம்பது கோடி கலெக்ட் பண்ற அளவுக்கு அவருக்கு வந்து இது இருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசல. அவர் மட்டும் கிடையாது, ரஜினி சார் வந்து ஒரு வார்த்தை சொல்லலை. ஏன்னா பொதுவாகவே இந்த மாதிரி யங் டீம் வந்து படம் பண்ணா உடனே கூப்பிட்டு பாராட்டி ஒரு தங்க செயினை வந்து பரிசு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ரஜினி சாரோட ஸ்டைலு.
ம்
அவரு வந்து இது வரைக்கும் சொல்லலை. சூர்யாவுக்கு நிறைய கேரளா ஃபேன்ஸ் வந்து ஜாஸ்தி, அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லலை. இந்த மாதிரி பெரிய லிஸ்டே இருக்கு.
vijay வந்து ரொம்ப அவங்க எதிர்பார்க்காங்க. சப்போஸ் சென்னையில் தான் பாராட்டலைன்னா ஒரு கேரளாவில் ஒரு ஒரு வாரம் கோர்ட் ஷூட்டிங் இருந்தது, அப்பமாவது நம்மளை கூப்பிட்டு பாராட்டியிருக்கலாமே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு மன வருத்தம் இருக்குது.
ம். இருந்தாரு. ஆமா. ம்.
அது மாதிரி ரஜினி சார் ரொம்ப எதிர்பார்க்காங்க. ஏன் இளையராஜாவே அவங்க இன்னும் பார்க்கல.
ம்.
அதனால் அவங்களுக்கு சின்ன சின்ன வருத்தம் இருந்தாலும் ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, அடுத்த படத்துக்கு தயாராகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இந்த எல்லாத்தையும் ஓகே, இது எல்லாத்தையும் தாண்டி இந்த பத்து படங்கள் வந்து ரிலீஸ் ஆகுதுல, அதுல எது ஜெயிக்குது அப்படிங்கறத அடுத்த வாரம் தான் தெரியும்.
ஒருவேளை மஞ்சுமல் பாய்ஸ் டூ வருமானு கூட தெரியல, கண்டிப்பாக பார்ப்போம். அந்த பத்து படத்தில் ரெண்டு படம் வந்து கொஞ்சம் அடல் content படம் இருக்குது. இந்த தடவை முக்கியமான, ஏன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதா என்னன்னு தெரியல, கொஞ்சம் கூல் பண்ணலாம்.
ம். <laughs> எது அந்த the boys படம் சொல்றீங்களா?
பாய்ஸ் படம் அடல் content படம், அப்புறம் வந்து இந்த hotspot படம், ரெண்டுமே கொஞ்சம் அடல் content இருக்குது.
ஆ. ஆமா. ம்.
அதுவும் பாய்ஸ் படம் வந்து என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க ஆண்கள் நடித்த படம் அப்படிங்காங்க, பெண்ணே இல்லை.
ம். ம். பெண்ணே இல்லையா? ஆஹா,
ம் நீங்கள் எல்லாரும் எதிர்பார்க்கலாம். அவருடைய முதல் அவருடைய முதல் படத்தில் வந்து யாஷிகா ஆனந்த் நடிச்சாங்க.
நான் ஏன் சார் எதிர்பார்க்கணும்? ஆமா.
இந்த படத்தில் யாஷிகா ஆனந்த் இருக்காங்களா,
இது பெண்ணே இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, யாருமே இல்லைன்ட்டீங்களே, அப்புறம் என்ன?
கெஸ்ட் ரோல் வருவாங்களான்னு நினச்சாங்க. ஆனால் டைரக்டர் ஓப்பனாக சொல்லிட்டார், இது பாய்ஸ்னு தலைப்புக்கு அப்புறம் பெண்கள் இல்லாத படம் சார்.
ஆ. ஓ.
இன்னொன்றும் சொல்கிறேன் சார், யாஷிகா ஆனந்த் வந்து நீங்கள் தான் சொல்கிறீங்க, சமீப காலமாக நாங்கள் தொடர்பு எல்லையிலே இல்லை, நட்பு வட்டாரத்தில் இல்லை, அவங்க வேற ஒரு இதில் போயிட்டுருக்காங்க, நாங்கள் ஒரு ஒரு போய்ட்டுருன்னு டைரக்டர் ஓப்பனாகவே சொல்லிட்டாரு.
ம். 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 ம்.
இந்த ரெண்டு படங்களும் இந்த சம்மரில் எப்படி போகுதுங்கிறத நம்ம இன்னும் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டியிருக்கு.
ம். ஆ, நீங்க போன இதுல வந்து சிம்பு பத்தி நீங்க பேசுறதுனால இந்த கேள்வி வந்து கேக்குறேன். தக் லைஃப்ல ஏதோ ஒரு பெரிய பயங்கரமான கலவரம் நடந்துட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டுட்டு இருக்கோமே.
தக் லைஃப்பில் திடீர் திடீர்னு யார் வாரா யார் போகிறாங்கன்னு ஒரு குழப்பத்தில் இருக்குது.
ஆ.
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி துல்கர் சல்மான் நடிச்சிட்டு இருந்தார், அவர் நம்மளால் முடியல நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு கிளம்பிட்டாரு.
ஆமா. ஆ. கிளம்பி வெளியேட்டாரு.
இப்போ லேட்டஸ்ட் நிலவரம் என்னென்னா, ஜெயம் ரவி வந்து படத்தை விட்டு விலகுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். அப்படியா?
ம் என்ன காரணம் சொல்றாங்கன்னா, அவருக்கு வந்து ரொம்ப ஆசை, பொன்னியின் செல்வன் கொடுத்த மணிரத்னம் படத்தில் நடிக்குது, கமல் கூட நடிக்குது அப்படிங்கும்போது ரொம்ப ஆர்வமாக இருந்தார்.
என்ன காரணம் இப்படி லைன்லாம் எல்லாரும் வெளில போறதுக்கு? ம். ம். சரி.
ஆனால் பிப்ரவரி மாதத்துலேருந்து ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை ஒரு கால் ஷீட் கொடுத்து கொடுத்து கேன்சல் ஆகி அவருடைய அடுத்த படங்கள் வந்து இதனால் பாதிக்கிறதுனால போதும் வேறு யாராவது எடுத்துக்கோங்க அப்படின்னு போகிறாரு.
ம். ம்.
கால் ஷீட் பிரச்சனைக்கு முக்கியமான காரணம் என்னென்னா கமல்ஹாசன் சொல்லுவாங்க.
ம்.
அவர் வந்து இந்தியன் டூ இந்திய அந்த வேலைகள் இருக்கார், தேர்தல் வேலைகள் அதில் கொஞ்சம் இருந்ததுனால
ஒரு பக்கம் எலெக்ஷன் பிஸி. அது கால் ஷீட்டு கமலஹாசன் சார் அப்படின்னாலே நமக்கு எங்கெங்கேயோ எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஏன்னா அந்த கால் ஷீட் பிரச்சனையால தான் வினோத்தோட படமே வந்து பண்ண முடியாம அந்த படமும் கைவிட்டு போச்சு. ஸோ இப்போ எங்கேயும்
அதனால இப்போ துல்கர் சல்மானை தொடர்ந்து ஜெயம் ரவியும் வெளியே போகிறாரு.
சரி, அப்போ யார் நடிக்க போறா?
இப்போ வந்து துல்கர் கேரக்டரில் சிம்பு நடிக்க போகிறதா சொல்லுவாங்க. அதுதான் நிறைய பேருக்கு வந்து டவுட்டாக இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி அவர் வந்து ஒரு கமல் தலைப்பில் தேசிங்க பெரியசாமி படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு.
நடிச்சிட்டு இருக்காரு ப்ரொடக்ஷன்ல.
கெட்டப்லாம் மாற்றி முடியெல்லாம் வளைச்சிட்டு இருக்காரு.
ஆமா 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 ஆமா.
இந்த படத்தில் எப்படி முடியை திருப்பி வெட்டி நடிப்பாரா, இல்லை வே வேறு ஏதாவது கெட்டப் மாற்றி நடிப்பாரா, இல்லை சின்ன சில நாட்கள் மாத்திரம் கெஸ்ட் ரோலா அப்படின்னு தெரியல.
ம். ம்.
ஆனால் திருப்பி வந்து மணிரத்னம் படத்தில் செக்க சிவந்த வானத்துக்கு அப்புறம் திருப்பியும் அவர் நடிக்க போகிறதா ஒரு தகவல்.
ம். பட் இந்த படத்துல எப்படி பிரச்சனை வராதுன்னு சொல்றேன், ஏன்னு கேளுங்க.
ம்
ஏன்னா ஒரு பக்கம் கமல் சார் வந்து எந்த அளவுக்கு கால் ஷீட்ல வந்து இது பண்ணுவாரோ அந்த அளவுக்கு வந்து சிம்பு அவர்கள் வந்து சளைக்காம வந்து thug life கொடுப்பாரு. அதனால வந்து நடக்காது, ஷூட்டிங் நடக்காது அப்படின்னு கூட வெளில பேசிட்டு இருக்கிறாங்க.
அதனால கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராதுன்னு எதிர்பார்க்குறோம். அப்புறம்
அதை சொல்ல வரேன்.
அந்த அளவுக்கு வராது, சிம்பு பழைய மாதிரி கிடையாது.
ம்.
இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா கௌதம் கார்த்திக்கும் அதில் முக்கியமாக நடிச்சிருக்காரு.
ம்.
அவர் சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் வந்து ஏப்ரல் மாதம் செர்பியாவில் எடுக்கப்படுறதா கேள்வி.
ம்.
செர்பியாவில் ஃபஸ்ட்டு இவங்க செட்லாம் முதல்ல போய் எடுத்துட்டு அப்புறம் பிரச்சாரம் தேர்தலெல்லாம் முடிஞ்ச பிறகு கமல்ஹாசன் வந்து அங்கே வந்து சேர்ந்துக்கிட்டாரு.
ம். ம்.
thug life பெரிய டீமாக திருப்பி செர்பியாவில் முடிச்சுட்டு திருப்பி சென்னை வர போகிறாங்க அப்படின்னு thug life பற்றி சொல்றாங்க.
ம். இந்த பொதுவாக அந்த வாரம் வாரம் ரிலீஸ் ஆகிற படங்கள் வரிசையெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம்ல, அதில் வாரம் வாரம் வந்து ஒருத்தர் படம் ரிலீஸ் ஆகிட்டே இருக்குது.
ம்
சமீப காலத்தில் தான் நோட் பண்ணேன். யாருன்னு உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும், ஜிவி பிரகாஷோட படம். லாஸ்ட் வீக் வந்து ரெபல் வந்தது, நெக்ஸ்ட் வந்து கல்வன் ரிலீஸ்க்கு தயாராக இருக்குது, அதுக்கப்புறம் டியர் இருக்குது. இது மாதிரி நிறையா எவ்ரி வீக் ஃப்ரைடே வந்து படம் ரிலீஸ் ஆனால் ஜிவி பிரகாஷ் ரிலீஸ் ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு வந்து அவருக்கு படங்கள் இருக்குது. என்ன ஆ ஓ
அதான் அந்த காலத்தில் ஜெய்சங்கர் சொல்லுவாங்க வெள்ளிக்கிழமை ஹீரோ அப்படின்னு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஜெய்சங்கரோட படம் ரிலீஸ் ஆகும்.
ஆ
அதே மாதிரி ஜெய்சங்கர் அடுத்த ஜெய்சங்கரா வெள்ளிக்கிழமை ஹீரோ ஜி பிரகாஷ் ஆயிட்டாரு என்னன்னு தெரியல. இது பூரா இன்னொரு படம் ரிலீஸ் ஆகுது, கிங்ஸ்டன் அவரோட சொந்த படம் இது ரிலீஸ் ஆகுது.
ஓகே ஓகே.
இதெல்லாம் ஹீரோவாக நடிக்க படம். இது போக ஒரு மியூசிக் டைரக்டராக இருக்கார், அந்த படங்களும் நிறைய ரிலீஸ் ஆகுது.
ம். ம்.
சைரன் வந்தது, கேப்டன் மில்லர் வந்தது, மிஷன் அப்படின்னு ஒன்று நாலு படம் வந்தது. இதுக்கடுத்து வந்து தங்கலான் வரப்போகுது.
ம்.
அப்புறம் இந்தியில் வந்து கங்கா கங்கனா ரணாவத் படம் எமர்ஜென்சின்னு வரப்போகுது.
ம். ம்.
தெலுங்கு படங்கள் வரப்போகுது.
ம்.
பிஸியாக இருக்கக்கூடிய ஆட்களில் வந்து முக்கியமான ஆளாக வந்து ஜி பிரகாஷ்.
எந்த ஃபார்மேட்ல வந்து இவர் இருக்கிறாருன்னே தெரியல. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபார்மேட்டா இல்லை டுவெல் ஹவர்ஸ் ஃபார்மேட்டா இல்லை அடுத்த நாள்ல இருந்து ஒரு அஞ்சு மணி நேரத்தை கடன் வாங்கி முன்னாடியே வச்சுக்கிறாரா?
இல்லை ஒரு நாளைக்கு அவருக்குலாம் நாற்பத்தெட்டு மணி நேரம் கூட தேவைப்படலாம், இருக்கலாம். ஜி பிரகாஷ் மாதிரி இன்னொருத்தரும் பிஸியாக இருக்கார், சென்னைக்கே வராத அளவுக்கு சுற்றிட்டு இருக்கார், யோகி பாபு.
ஆ. யாரு யாரு? ஓ.
எத்தனை படத்தில் நடிக்காரு, எங்கெங்கெல்லாம் நடிக்காருன்னு அவருக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம்.
ம். ம்.
அவர் தமிழ் சினிமாவிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிக பிஸியாக அதிகமாக ஓடிட்டு இருக்காரு ஹீரோ ரெண்டு பேர்னா ஒன்று ஜி பிரகாஷ், இன்னொன்று யோகி பாபு அப்படின்னு சொல்லலாம்.
ம். பட் இதில் ஒரு கேள்வி இருக்கு.
சொல்லுங்க.
இப்படி எல்லாமே வந்து வரிசையா அவரோட படங்களா வாரம் வாரம் வந்து வச்சு அடிச்சிட்டாங்க அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு பேக் ஃபயர் ஆகாதா?
ம்
ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து ரெபலே வந்து பார்த்தீங்கன்னா அது எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய ஒரு ஹிட் கொடுக்கல. இப்போ அந்த இது ஓயறதுக்குள்ள அடுத்த படம் ரிலீஸ் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு பெரிய இதுவாக மாறாதா?
இது அவரோட முந்தின கமிட்மெண்ட்டுகள், அந்த தயாரிப்பாளருடைய சிக்கல்கள், விநியோகம், அந்த தேதி அதெல்லாம் இருக்கலாம். ஆனாலும் சினிமாவில் வந்து எவ்வளோ படம் ரிலீஸ் ஆகுது முக்கியம் இல்லை, வெற்றி தான் முக்கியம். வெற்றி எத்தனை வெற்றி பெறுதோ அதுதான் இனிமேல் கணக்கில் கொள்ளப்படும்.
ம்.
விஜயுடைய கோட் படம் எப்போ ரிலீஸு அப்படிங்கிறதுல வந்து ஒரு ஒரு குழப்பமான போயிட்டுருக்கு அப்படிங்காங்க.
ம். ம்.
ஒரு தரப்பு என்ன சொல்லுவாங்கன்னா, அவருடைய பிறந்த நாள் ஜூன் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஜூன் இருபத்தி ரெண்டு ரிலீஸ் ஆகும் அப்படிங்காங்க.
இருபத்தி ரெண்டு ம். ம்.
இன்னொரு தரப்பு சொன்னாங்க ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னாங்களாம்.
ம்.
இப்போ வந்து ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்காங்க.
என்ன இது எப்படியுமே செட் ஆகலையே. ஒன்று வந்து பொங்கல் ரிலீஸ், இல்லைன்னா தீபாவளி ரேஸு அந்த மாதிரி இருக்கலாம். இல்லைன்னா பர்த்டே இது. பட் ஆகஸ்ட் பதினஞ்சு அது கூட இண்டிபெண்டன்ஸ் டே அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிக்கலாம். இருபத்தி மூணு என்ன கதை?
ஏதோ ஒரு நல்ல நேரம் இருக்கலாம், ஏதாவது ஜோசியர் மலையாள ஜோசியர் ஏதாவது குறிச்சு கொடுத்துருக்கலாம். அடுத்த படம் இருக்குல்ல, அடுத்த படத்தை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறனால இருக்கலாம்.
ஓகே.
ஏதோ ஒரு கணக்கு வழக்கு பார்த்து அந்த தேதியில் கோட் வரலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம்.
ஓகே. ஓகே. சாதாரண டேட்டா இருந்தாலும் திருவிழாவா மாத்திருவாங்க ஃபேன்ஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பாக.
விண்ணெஸ்எஸ் இது விண்ணெஸ்எஸ் காங்கேயம் முத்துவின் விண்ணெஸ்எஸ்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் வின்எஸ்எஸ் பிராண்ட் அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
வாங்க பேசிக்கலாம், ரேட்ட பேசிக்கலாம்.
சென்னை கார்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். Seven eight two five eight zero six eight zero six.